ஆயுள் தண்டனை கைதி பாட்ஷா உடல்நலை குறைவு காரணமாக உயிரிழந்த நிலையில் பாட்ஷாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு. கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் ஆயுள் தண்டனை கைதியாக இருந்த பாட்ஷா உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தார். உக்கடம் ரோஸ் அவென்யூ பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு ஆகியோர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர். அஞ்சலி செலுத்திய பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சீமான் கூறியதாவது: கோவை சிறையில் இருந்தபோது பாட்ஷாவுடன் மனம் விட்டு பேசியிருக்கின்றேன். இது மிகப்பெரிய துயரம். அவரை இழந்து வாடும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக மீதமுள்ள சிறைவாசிகளை வெளியே கொண்டு வர போராடுவோம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஏழு பேர் தொடர் போராட்டங்களால் தான் விடுதலையானார்கள். இப்பிரச்சனையை சட்டத்தின்படி அணுகுவது சரியல்ல. மனிதநேய அடிப்படையில் அணுகி சிறையில் இருக்கும் இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் எனவும், பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை அனுபவித்தவர்களை விடுதலை செய்ய வேண்டும் எனவும், இதற்கான ஆளுநரிடம் மனு அளிப்பது வீண் வேலை எனவும், ஆளுநருக்கும் பாஜகவிற்கும் ஒரே கொள்கை நிலைப்பாடுதான். இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவது சிந்திப்பது தவிர அவர்களுக்கு வேறு கொள்கை இல்லை எனவும், அவர்களிடம் பாகிஸ்தான் பக்கத்து நாடு பசுநாடு ஜெய் ஸ்ரீராம் கோஷம்தான் இருக்கின்றது. பாகிஸ்தான் ஆஸ்திரேலியாவிற்கு அந்த பக்கம் இருந்தால் அவர்களுக்கு அரசியல் கிடையாது எனவும், அதில் ஆளுநர் கையெழுத்திட மாட்டார். மக்களின் பிரதிநிதித்துவம் பெற்ற ஆட்சி அதிகாரத்திற்கு இல்லாத அதிகாரம் நியமன உறுப்பினராக ஆளுநருக்கு இருக்கின்றது என்றால் மக்களாட்சி எங்கே இருக்கின்றது? இதுதான் ஜனநாயகமா? மக்களின் மனநிலைக்கு ஏற்ப அரசாட்சி செய்ய வேண்டும் எனவும், ஆளுநர் நியமன உறுப்பினர் தான் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர் இல்லை, அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கின்றது என்றால் தேர்தல் எதற்கு? எங்களிடம் அதிகாரம் இருந்தால் ஆளுநர் கையெழுத்தை அப்புறம் பார்க்கலாம் என சிறை கதவுகளை திறந்து விட்டிருப்போம் எனவும், வழக்கு தானே போடுவார்கள், அதனை எதிர்கொள்வோம், அதற்கு வாய்ப்பில்லாத போது இதை பேசி பயனில்லை என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு கூறியதாவது: பாட்ஷாவின் இறப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. நாடு முழுக்க சிலர் திட்டமிட்டு மதத்தின் பேரால் கடவுளின் பேரால் மக்களை பிரித்து அரசியல் அதிகாரங்களை நுகர்வதற்காக அப்பாவி மக்களை இரையாக்குவது தொடர்பான தொடர்ந்து வருகின்றது எனவும், அதற்கு எதிர்வினையாக செயலாற்றிய பாட்ஷா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கின்றார் எனவும் தெரிவித்தார். அடக்குமுறை மற்றும் பாசிசத்திற்கு எதிரான குரலாக அவரது குரல் இருந்தது எனவும், திமுக அரசு அவருக்கு விடுப்பு தந்தது. அவரது முழு விடுதலைக்காக தொடர்ந்து போராடி வந்தோம். அவர் நம்மை விட்டு பிரிந்திருப்பது வருத்தத்திற்குரியது என தெரிவித்தார். அமைதியான சூழல் உருவாக மதவாதம் பாசிசத்திற்கு எதிராக உறுதியேற்போம். மனித நேயத்தை வளர்த்து ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என தனியரசு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாலை மூன்று மணி அளவில் பாட்ஷாவின் இறுதி ஊர்வலம் துவங்கியது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் பொதுமக்களும் இருசக்கர வாகனங்களில் பாட்ஷாவின் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றனர்.
உக்கடம் ரோஸ் கார்டன் பகுதியில் இருந்து முக்கிய வீதிகளின் வழியாக சென்ற இறுதி ஊர்வலம் பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள திப்பு சுல்தான் பள்ளிவாசலில் நிறைவடைந்தது. ஊர்வலம் செல்லும் பாதையில் ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். எந்தவித அசம்பாவிதங்களும் இன்றி இறுதி ஊர்வலம் நிறைவடைந்த நிலையில் திப்பு சுல்தான் பள்ளிவாசலில் உடலை அடக்கம் செய்வதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது.